வணக்கம், நான் உங்கள் அருண்மொழி. நம்ம திருவெறும்பூரில் இருக்கிற எறும்பீஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு வரலாம்.
கொஞ்சம் முன்னாடி
தாத்தா
அப்படியே மேலே வாங்க எல்லாரும்.
வாட்டை எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
வீடியோவா? என்னடா கட்ட கட்டமா வருது?
சின்ன மலை தான்.
மலையில ஏற விட்டாங்களா? ஏன்டா
இவன்
ஆமாண்டா சிவா.
நல்ல விதமா தாண்டா கூப்பிட்டு வந்திருக்கான்.
இவன் தான் நம்ம ஃப்ரெண்டு ஹரி.
என்ன நான் யூடியூப்ல நான்
மலையில ஏற விட்டாங்களா?
சிவா யாரு ஸ்பெஷல் பாஸ்ல தரணும்.
ஆ.
என்ன இந்த என்ன மலையேற விட்டாங்களே,
வேணாண்டா.
ஆகா.
ஓசி பாஸ் தந்து விட்டாங்களே.
ஆ.
என்ன சிவா அசிங்கமா போச்சு நம்மளுக்குலாம். வருவேன் திருப்பரங்குன்ற மலையில இதுதான் ஈஸி தான்.
அப்படியா?
நான் மலை ஐயர் மலையா?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எறும்பு வழிபட்ட தலம்.
ஒரு
என்ன சிவா மூச்செல்லாம் தள்ளுது போல, மூச்செல்லாம் பயங்கரமா தள்ளுது போல.
ஆ? ஏன்
மலை ஏறுறீங்களா? அதுக்கு சொல்றேன்.
யாருக்கு நான் மலை ஏறுறது உனக்கு மூச்சு ஏறுதா?
இவர் தான் நம்ம முருகேசன் தாத்தா. தாத்தா இங்கே வணக்கம் சொல்லுங்க,
நீங்க பேசுற
ஆ?
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
ஆ அவ்வளோதான்.
ஆ.
ஆ
நல்லா பாடிட்டேன். அண்ணே சில்லறை காசு ஒரு ரூபா இருந்தா கொடுண்ணே. அண்ணே எனக்கு ஒரு ரூபா சில்லறை காசு கொடுண்ணே.
அது வச்சிருக்காடா?
அண்ணே அண்ணே சில்லறை காசு எனக்கு ஒரு ரூபா கொடுண்ணே.
டேய்,
அண்ணே சில்லறை காசு ஒரு ரூபா தானே. அண்ணே.
வரும்போது வரும்போது
அது முட்டிடும்.
எங்கடா எல்லாம் கொடுத்துட்டியா? தர்றேன் எல்லாருக்கும், நீ கொடு, சரியா?
ஓகே ஓகே.
ஆ.
ஹரி இங்கே ஏறி வந்துட்டான்.
ஆ ஆமா.
யூடியூப்பா
ஆமாம், இல்லை நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறதே தெரியாதா?
தெரியும்.
ஆ
ஆ இந்த மாதிரி வச்சிருக்கேன்னு தெரியாது.
எப்பயும் மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறோம்.
பரவாயில்ல, நீ யூடியூப் சேனல் போட்டு காசு தான் எடுக்கிறேனே.
காசு யாரா எடுக்கிறா? யாரும் வியூஸே பார்க்க மாட்றாங்க.
நான் உங்களுக்கு தெரியாதா? ஆமா,
சிவன் பார்ப்பார், அது பார்ப்பார்.
அவருக்கு அதுக்கு செல்போன் வேணுமே.
செல்ஃபோன் அவர்கிட்ட இல்லாத செல்ஃபோனா?
ம்
கடையில் இதுவரையும் வாங்காத எல்லா செல்ஃபோனுமே அவரது தான்.
ம்
இதுவரையும் வாங்காத எல்லா சிம் கார்டுமே அவரோட தான். எது
என்னப்பா என்ன என்ன சிந்திர கிந்திர போ.
ஸ்ரீரங்கம் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? எனக்கு இங்கேருந்து நல்லா தெரியுது. அதுதான் மலைக்கோட்டை.
இங்கே ஒன்று சமயநல்லூர் மாரியம்மன் இருக்குமே.
சமயபுரண்டா.
சாரி சமயபுரம்.
நம்ம போவோம்.
நான் தானே கார் ஓட்டிட்டு வந்தேன். சின்ன கார்ல உங்களை கூட்டு போக எல்லாத்தையும் வர
இதுதான் அம்பாள் சன்னதின்னு நினைக்கிறேன். டேய் வாடா.
நான் இதுக்கெல்லாம் மாட்டேன்.
சண்டிகேஸ்வரர் சன்னதி.
போன வாரம் நீ அனுப்புறது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகே, இதான் ஃப்ரெண்ட்ஸ் கோடி மரம் பலிபீடம். இவர் தான் நந்தி பகவான். இதுதான் சாமி சன்னதியோட நுழைவாயில். விநாயகர், சப்தகன்னியர், தட்சிணாமூர்த்தி, விநாயகர் இருக்காரு. சிவஸ்வநாதர், முருகன், ஹரிஹரன்,
போயிருக்கியா?
காசி விஸ்வநாதர், கஜலட்சுமி அம்பாள், பிரம்மா,
சண்டிகேஸ்வரர் எல்லாரும் பார்த்துக்கோங்க.
சண்டிகேஸ்வரர், விஷ்ணு துர்கை. மேலே ராஜா ராஜேஸ்வரி அம்மன் இருக்காங்க. நடராஜர் சன்னதி, பைரவர், பானலிங்கம், சூரிய பகவான், விநாயகர். இங்கே வந்து சந்திர பகவான் இருக்காரு. இப்போ அம்பாள் சன்னதி வந்துட்டோம். இங்கேருந்து இப்படி வந்து அம்பாள் சன்னதி. இங்கே ஒரு துர்கை அம்மன் இருக்காங்க. விநாயகர். நம்ம வெளி பிரகாரத்தில் சுற்றி வந்துட்டு இருக்கோம் அம்பாள் சன்னதியில் பார்த்துட்டு. ஏ பூனை இருக்குடா போய்.
இன்னும் பயம் இல்லையாடா போய்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஹரி ஃப்ரெண்டு மூஞ்ச காமிடா.
ம் இது ஒண்ணுதான். எதுக்குடா?
முன்னாடி ஒரு வெள்ளை பூனை இருக்குது, அங்கே காமிக்கிறேன். ஃபுல்லாக அது ஃபுல்லாக கல்வெட்டு தான். நான் உங்கள் நண்பன் ஹேமந்த் சேனலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கல்வெட்டு படிக்க கற்றுக்கிட்டேன். இது ஓடிடுச்சு பூனை, பூனை பூனை அதான் ஓடுது பாரு.
நான் பாதை கேட்கணும்.
பிஸ்கட்
Meow meow
அது பயந்து ஓடும்.
ஓடி போயிடும்.
meow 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 meow.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி சன்னதியோட விமானம். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹரியை பாருங்க, பூனை கூட விளாண்டுட்டு இருக்கா. ஆனால் நம்ம அடியார்கள் தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி மலை தான், ஒரு அறுபத்தஞ்சு படி தான் இருக்கும். இப்போ சுற்றி வந்து முடிக்க போகிறோம். ஏன் இந்த தடவை நான் வாய்ஸ் ஓவர் பண்ணலன்னா, ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எப்படியும் ஒரு முப்பது கோயில் நாற்பது கோயில், சரி இருபது டு முப்பது கோயில் போவோம். அப்படி போகும்போது ஒவ்வொரு ஒவ்வொரு கோயிலாக எடுத்து எடுத்து வாய்ஸ் ஓவர் பண்ணோம்னா அது ரொம்ப நேரமாயிரும். முன்னாடிலாம் அறியாத ஆலயம் ஆலயம் வந்து எப்போயாவது தான் பண்ணுவேன். அதனால் முன்னாடி வந்து என்ன பண்ணேன், வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். இப்போ வந்து டெய்லி இந்த மாதிரி, அதாவது எப்போவுமே, அதாவது இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவலில் இருக்கோம். மொத்தம் ஒரு முப்பது கோயிலில் போகிறோம்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலாக பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அப்படியே நேரடியாக பேசிடுறேன். அதான் அப்படி இன்ட்ரடியூஸ் ஆனது தான் இந்த ஹரி. அவன் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கான். அம்பாள் சொன்னது விமானம்.
மேலே இருக்கிறாங்களா?
<laughs>
இந்த இடத்துல வச்சு நல்லா எல்லாரையும் ஒரு குரூப் போட்டோ எடுங்க.
ஆமாம் ஆமாம், நாங்கள் எடுப்போம்.
ரொம்ப முக்கியமான ஸ்தலம்.
ஆமாம்.
திருச்சி.